செய்திகள் தொடர்கின்றன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கடத்தப்பட்ட வடமாநில தம்பதியின் இரண்டு வயது பெண் குழந்தை ஒன்றரை மணி நேரத்தில் மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், வணக்கம். குழந்தையை விரைவாக மீட்க ரயில் நிலையம் தரப்பிலும் போலீசார் தரப்பிலும் என்னென்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? முழு விவரங்கள்.
சேர்ந்த மோத்தி பிண்டு என்பவரின் இரண்டு வயது பெண் குழந்தை இன்று சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரயில் ஏறுவதற்காக இருவரும் வந்தபோது இன்று மதியம் இரண்டரை மணி அளவுல திடீரென ரயில் நிலையத்தில் விளையாடி கொண்டிருந்த இரண்டு வயது பெண் குழந்தை வந்து திடீரென காணாமல் போயுள்ளது. இது குறித்து அந்த மோத்தி பிண்டு என்பவர் இது குறித்து அருகில் இருக்கக்கூடிய ஆர்பிஎஃப் மற்றும் சென்ட்ரல் ரயில்வே நிலையில உடனடியாக போலீசார் சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது அதில் இரண்டு நபர்கள் குழந்தையை தூக்கி செல்வது போன்று பதிவாகி இருந்தது. இதனை அடுத்து சிசிடிவி காட்சிகளில் அவர்கள் சென்ற இடங்களை முழுவதுமாக பின்தொடர்ந்து சென்ற போது அவர்கள் மூர் மார்க்கெட் பகுதியில குழந்தையை கடத்திய குழந்தையுடன் இரண்டு பேர் வந்து உட்கார்ந்து தெரிந்ததை அடுத்து அவர்களை சுற்றி வளைத்த போலீசார் இருவரையும் கைது செய்து கடத்தப்பட்ட குழந்தையை ஒன்றரை மணி நேரத்துல மீட்க மீட்டனர். பின்னர் இவர்களிடம் நடத்திய விசாரணையில குழந்தைகளை கடத்திய நபர்கள் விஜயவாடா பகுதியை சேர்ந்த துர்கா மற்றும் சித்தராமையா ஆகியோர் என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் கடத்தியதற்கான காரணம் என்ன, குழந்தையின்மை காரணமாக இவர்கள் கடத்தப்பட்டார்களா அல்லது ஏதேனும் விற்பதற்காக இந்த குழந்தையை கடத்தி சென்றார்களா என்பது தொடர்பாக தற்போது சென்ட்ரல் ரயில்வே போலீசார் இவர்களிடம் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர்களுக்கு பின்னால் யாரேனும் உடந்தையாக செயல்பட்டிருந்ததா என்பது தொடர்பாகவும் தற்போது சென்ட்ரல் ரயில்வே போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக இந்த கடத்தப்பட்ட குழந்தையை ஒன்றரை மணி நேரத்தில் மீட்டுள்ள நிலையில அந்த இரண்டு வயது பெண் குழந்தையை அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்து தகுந்த முறையில் பாதுகாக்குமாறும் போலீசார் வந்து அறிவுறுத்தி அனுப்பி வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.